கட்டினது எங்க பாட்டு? மீனாட்சி அம்மன் கோயிலும் சரி இதையும் சரி கட்டினவன் எங்க பாட்டு. கோயில் கட்டினவன் எங்காலு, கோயில் கட்டப்பட்டது எங்காளுக்கு. இளையராஜாங்கிற எங்க அப்பனுக்கு இல்லாதது பாண்டியனுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கு. உங்களுக்கு என்ன இருக்கு உள்ள இருந்துட்டு நீ வராதுங்கிறதுக்கு? நீ என்ன பண்ண, செங்கல் எடுத்து கொடுத்தியா இல்ல சங்- என்- என்ன உனக்கு என்ன சம்பந்தம்? கேட்டா விதி விதியை விதிச்சது யார்?
ஆகம ஆகம விதிப்படி.
விதியா சதி? இந்த விதியை வகுக்க நீ யார் முதல்ல? இது யார் இந்த ஆகம விதிங்கிறதை விதித்து விதிச்சது யார்? இதுக்கு வரையறை செய்யறதுக்கான உரிமை யார்? இல்ல அம்பேத்கர் எல்லாரும் உட்கார்ந்து வகுத்த அரசியல் சாசனம் அது. சொல்லுங்க, அதை மீறக்கூடாது சட்டத்தின்னு சொல்றதுக்கு சொல்லுங்க. நீங்க கேட்டா நீங்க ஐசியூல உயர் சிகிச்சை பிரிவுக்குள்ள எப்படி வரக்கூடாது, அங்க மருத்துவர் தான் இருக்கு. அது சுகாதாரம் சம்பந்தப்பட்டது, நோய் தொற்று சம்பந்தப்பட்டது. கருவறைக்குள்ள நான் வர்றதுக்கு என்ன என்ன உனக்கு பிரச்சனை? எத்தனை ஆண்டுகளுக்குங்க இந்த நூற்றாண்டுலயும் இந்த கொடுமையை நீங்க தொடருவீங்கன்னா எப்படி சகித்துக்கிற சொல்றீங்க நீங்க? எப்படி இது? இதுக்கு சப்ப கட்டு சனாதா அது வந்து அது ஆகம விதி, ஆகம விதி சரிங்க. அந்த விதியை விதிச்சது யார்? விதியா சதியா?